அதாவது கனியை புசிக்கிறனாலே, கனி என்பது என்ன சொன்னால் பழம் கிடையாது. அந்த இதில் கனி என்ன சொல்லும்போது இந்த கனியை புசிக்கிறனாலே சாகவே சாவாய்ன்னு சொன்னால் மீனிங் என்ன சொன்னால், இந்த பெண் சர்பண்டோடு நீ சயனித்தால் சாகவே சாவாய், அதான் அர்த்தம். இந்த ஆண் சர்பண்டோடு நீ சயனித்தால் சாகவே சாவாய், அதான் அர்த்தம். சயனிக்கிறதா அங்கே கனியை புசிக்கணும்னு சொல்லுது. கனி என்பது பழத்தை புசிக்கிறதால சாவு வருமா? யாருக்காச்சும் வராது. முதல்ல தேவன் எப்படி ஆதாம் ஏவாளை உருவாக்கினது போல மனிதர்கள் தான் அவங்களும் ஒரு மனுஷர்களை தான் உருவாக்கணும். அவங்க உருவம் ராட்சச உருவமாக கொஞ்சம் உருவம் பெரிய உருவம். இப்போ ஆதாம் வந்து ஒரு ஒரு ஆறு அடி இருந்தான்னா அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது அடி இருக்கான். இருபத்தி ஆகமத்தில் அந்த முன்னோட நாமத்தை நீக்கிட்டு இயேசு நாமத்தை உள்ளே திணிச்சுட்டான். இன்றைக்கு மக்கள் யாரை ஆராதிக்கிறாங்க? அந்தி கிறிஸ்துவாகிய பிசாசாகிய இயேசுவை ஆராதிக்கிறாங்க. கிறிஸ்து எல்லாரும் கொண்டு வருவார், எல்லாரும் சாவடிச்சுடுவார். இப்பயே கொண்டுட்டார், எல்லாரும் கொண்டுட்டார். அடியேன் பேசக்கூடிய செய்தி என்னென்றால், ஆதியாகமத்தில் ஆதாமை தேவன் பூமி மண்ணினாலே உருவாக்கினார். அவனுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து விலா எலும்பை எடுத்தார். மனுஷியை உருவாக்கி ஏவாள். அப்பொழுது ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளை என்றால்,
தேவனாய் கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
தேவனாய் கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் சகல விருட்சம் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளே. ஆ, இந்த தான் கட்டளை கொடுக்குறான். ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி எது? தலைப்பு செய்தியுடைய தலைப்பே தான். இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் எது அப்படின்றது தான் பண்ணணும் தலைப்பில் ஒன்று. இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்கினாலே சாகவே சாவாய். ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து விலா எலும்பை எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்கி தேவன் வந்து ஏவாள்னு கொண்டு வந்து கொடுத்துட்டார். பிசாசு சும்மா இருப்பானா? அவன் பார்த்தான், நீ என்ன உருவாக்க நானும் உருவாக்கி காட்டுறேன்னு சொல்லிட்டு பாருன்னு சொல்லிட்டு அவனும் பூமியில் மண் எடுத்து எதை உருவாக்குனான்? பெண் சர்பண்டை உருவாக்குனான். பிசாசு எதை உருவாக்குனா? சாத்தானாகிய தேவன் சாத்தானாகிய தேவன் பூமியின் மண்ணினாலே ஒரு பெண் சர்பண்டை உருவாக்கினான். இந்த பெண் சர்பண்டை உருவாக்கி அந்த பெண் சர்பண்டுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து அதனுடைய விலா எலும்பை ஒன்றை எடுத்து ஒரு ஆண் சர்பண்டை உருவாக்கணும். ஆண் சர்பண்டு பெண் சர்பண்டு யாருன்னு சொன்னால், முதல்ல தேவன் எப்படி ஆதாம் ஏவாளை உருவாக்கினது போல மனிதர்கள் தான் அவங்களும் ஒரு மனுஷர்களை தான் உருவாக்கணும். அவங்க உருவம் ராட்சச உருவமாக கொஞ்சம் உருவம் பெரிய உருவம். கிட்டத்தட்ட இப்போ ஆதாம் வந்து ஒரு ஒரு ஆறு அடி இருந்தான்னா அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது அடி இருக்கான். உருவம் பெரிய உருவம். அதே மாதிரி பெண் சர்பண்டு பெரிய உருவம், உருவம் பெருசு அவங்களுக்கு.
உருவம் பெரிய பெரிய உருவமாக உருவாக்கணும். அது பிற்பாடு ராட்சசர்கள் எப்படி வந்தாங்க, தேவபுத்திரர்கள் இருந்தவங்க, அடுத்த செக்ஷன் சொல்லுவோம் நான் உங்களுக்கு. ஆதாமையும் ஏவாளையும் தேவன் எப்படி பூமியின் மண்ணினாலே உருவாக்கினாரோ அதுபடியாக ஆண் சர்ப்பனையும் பெண் சர்ப்பையும் சாத்தானாகிய தேவன் அவன் உருவாக்குனா மனிதர்கள் போல் தான் உருவாக்கினான். ஆனால் இவங்களை காட்டு கொஞ்சம் உடல் பெருசு, உயரம் பெருசு, அவ்வளோதான். சர்ப்பன்னு சொன்னால் பிசாசு, பாம்பு கிடையாது. நிறைய பேர் என்ன சொன்னால் பாம்பு நீ ஊர்ந்து போவாய், நான் சா சாபம் கொடுத்தாரு இல்லையா மண்ணை திம்பாயின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கிடையாது. என்ன சொன்னால் சாத்தானுக்கு சாபம் கொடுக்குறாரு. அந்த சாபம் கொடூரமான சாபம். அந்த சாபத்தை பற்றியெல்லாம் விவரிக்க முடியாது. ஏன்னா சாத்தானுக்கும் கூட்டத்துக்கும் கொள்றது கிடையாது. அங்கேயே சா அங்கேயே சாவடிச்சிட்டாரு. பிசாசையும் கூட்டத்தையும் கொன்னுட்டாரு. புரியுங்களா? பிசாசுக்கும் கூட்டத்துக்கும் என்ன இல்லாமல் போச்சு, மன்னிப்பே கிடையாது. அந்த வார்த்தையில சொல்கிறார், உனக்கு ஸ்திரிக்கு உன் வித்து கபலத்துக்கும் பகை உண்டாக்குவன் அவன் தலை நசுக்கணும் குதிகள் நசுக்கணும்னு சொல்லிட்டார். ஒரே வார்த்தையில் க்ளோஸ் பண்ணுறேன். ஏன்னா கிறிஸ்து தான், கிறிஸ்து எல்லாரையும் கொண்டு வருவார், எல்லாரும் சாவடிச்சிடுவார். இப்பயே கொண்டுட்டார், எல்லாரும் கொண்டுட்டார். ஏன்னா இவருடைய வித்துக்கள் கூட்டி சேர்க்கணும், அதுக்காண்டி தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். ஆண் serpent பெண் serpent மனிதர்கள் தான், வேறு யாரும் இல்லை. இப்போ இப்போ ஜோடு காணாமல் போன ஜோடு இப்போ வந்துருச்சு. இது எங்கே இருக்குது? ஆதியாகமம் ரெண்டு ரெண்டு ஏழில், ஆதியாகமம் ரெண்டு ஏழு படிங்க. அதில் சொல்கிறாரு, தேவனாய கர்த்தர்
தேவனாய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
மனுஷனை பூமியின் மண்ணினாலே ஒரு ஜீவ சுவாசத்தை அவன் நாசில ஊதினார், மனுஷன் ஜீவாத்மானான்.
மனுஷன் ஜீவாத்மானான்.
அதே மாதிரி என்ன சொல்லும்போது தேவனாய் கர்த்தர் பூமியின் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கு ஜீவ ஜீவாத்மான். அவன் விழாயிலிருந்து தான் ஒரு மனுஷியை உருவாக்குறாரு. அப்போ ஆதாமும் ஏவாளும் எப்படி இருக்காங்க? ஜீவ சுவாசத்தை பெற்ற ஜீவ ஆத்மாக்களாக. சரீரம் உள்ளே இருக்க ஆத்மா ஜீவாத்மா. சரீரம் எப்படிப்பட்ட சரீரமாக இருக்குது? ஜீவ சரீரம். ஆவி ஜீவாவி, ரத்தத்தின் நிலை ஜீவனாய் ஜீவனுக்குள்ள இருக்குது. பிசாசு சும்மா விடுவானா? அவன் என்ன பார்த்தா நீ என்ன உருவாக்குற, நான் உருவாக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு அவனும் சாத்தானாகிய தேவன் பூமியில் மண் எடுத்து அவனும் என்ன பண்ணான்னு சொல்லும்போது ஒரு பெண் சர்பண்டை உருவாக்குனான். முதல்ல எதை உருவாக்குறான்? பெண் serpent. அந்த பெண் சர்பண்டை உருவாக்கி அந்த பெண் சர்பண்டுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து அந்த பெண் சர்பண்டுடைய இடது பக்கத்து விழா எலும்பை ஒன்றை எடுத்து அந்த எலும்புல ஒரு ஆண் சர்பண்டை உருவாக்குறான். பிசாசு என்ன பண்ணிட்டான்? ஒரு ஆண் சர்பண்டை உருவாக்கிட்டான். இப்போ பெண் சர்பண்டுக்குள்ள ஆண் சர்பண்டை உருவாக்கிட்டான் விழா எலும்பை எடுத்து. பிதாவாகிய தேவன் என்ன பண்ணுறான்னு சொல்லும்போது ஆதாமை உருவாக்கி ஆதாமுடைய இடது பக்க விழாவிலிருந்து எலும்பை எடுத்து என்ன சொன்னால் ஏவாளை உருவாக்குனாரு. ஆனால் பிசாசு என்ன பண்ணான்? பெண் சர்பண்டை உருவாக்கி அவன் என்ன பண்ணான் சொல்லும்போது அவனும் வந்து பெண் சர்பண்டுடைய வலது பக்க விழா விழா எலும்பை எடுத்து ஆண் சர்பண்டை உருவாக்கிட்டான். இப்போ ரெண்டு ஜோடு. இப்போ இந்த ரெண்டு ஜோடையும் பிசாசு என்ன சொல்கிறான்? பாத்தியா, நீ உருவாக்குன மாதிரி நானும் உருவாக்கிட்டேன், எங்கே பார்ப்போம் இந்த ஜோடுகளுக்கு முன்பாக உன் ரெண்டு உன் ஜோடு நிற்குமான்னு பார்ப்போமே. நிற்க முடியாது. ஏன்? இப்போ என்னுடைய வேலை இந்த பூமியில் எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தாலும் இந்த பூமியில் என்ன வேலை செய்கிறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி, உன்னால் என்ன முடியுமோ செய்யணும்னு கர்த்தர் கொடுத்துட்டார். உடனே என்ன பண்ணான்? ஜோடை பிரித்து விடுன்ட்டான்.
ஜோடை பிரித்து விடுறது எப்படி? ஒரு பக்கம் ஏவாள், ஒரு பக்கம் ஆண் serpent, இன்னொரு பக்கம் ஆதாம், பக்கத்தில் பெண் serpent. ரெண்டையும் தலப்பு மாற்றி விடு அப்படின்னு பிசாசு சொல்கிறான். அதே மாதிரி ஏதேன் தோட்டத்தில் வேலை செய்யறதுக்கு தலப்பு மாற்றி விட்டாச்சு விட்டாச்சு. இப்போ வேடிக்கை பார், நான் என்ன காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரகசியத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இது அரும்பெரும் ரகசியம். வேதத்தில் மறைக்கப்பட்ட அந்த மகா மகத்தான ரகசியத்தை இப்போ அது வெளியரங்கமான முறையில் ஊரீம் தும்மீம் கூட ஏழாம் தூதர் ஜோஷுவா கமாலியாக அடியேன் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். நான் சொன்ன பிற்பாடு உங்களுக்கு இதனால் என்ன டவுட் இருக்கோ, என்ன கேள்வி கேட்கணுமோ, என்னுடைய ஃபோன் நம்பர்லாம் போ போடுறேன் உங்களுக்கு. நீங்கள் என்ன டே என்ன கேள்வி வேணாலும் எந்த இது வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். இங்கு ஆதாம் ப்ளஸ் ஏவாள் செய்த விபச்சார வேசித்தன பாவம் என்ன, அதை தான் சொல்கிறேன். ஆதாம் ப்ளஸ் ஏவாள் செய்த சிவனுடைய தலைப்பு விபச்சார வேசித்தன பாவம். தேவனாய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவசுவாத்தை ஊதினார், மனுஷன் ஜீவாத்மானம். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா, தேவனாய கர்த்தர் நீ இந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம் அவளம்பது, ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டான். இந்த கட்டளையை மீறுறோம். பார்த்தீங்களா, பின்பு தேவனாய கர்த்தர் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று அவனுக்கு ஏற்றதுணை உண்டாக்குவேன் என்று ஆதியாகமத்தில் ரெண்டு இருபத்தொன்று இருபத்தி ஐந்தில் அப்பொழுது தேவனாய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை தசையினால் அடைத்தார். தேவனாய கர்த்தர் மனுஷனிலிருந்து எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பின் என் மாம்சத்தின் மாம்சமோ என்றான். இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றான். இதன் நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியாக ஏவாளும் இருவரும் நிர்வாணிகளாக இருந்தும் நிர்வாணத்தை அறியாதிருந்தார்கள். அவங்க எப்படி இருக்காங்க? நிர்வாணிகள். அப்போ அவங்கள மறைத்து கொண்டு வந்து அந்த நிர்வாணத்தை மூடி கொண்டு வந்து எது சொன்னா ஷகினா குளோரி, ஷகினா குளோரி என்ற ஒரு பெரிய ஒரு அபிஷேகத்தை ஊற்றிருந்தார். அப்போ அவங்களுக்கு என்ன தெரியல, நிர்வாணமாக இருந்து கூட நிர்வாணத்தை அறிய முடியல. பகல் நேரத்தில் குளிர்ச்சியான வேலையில் தேவன் அவரோடு வந்து உறவாடி பேசி கொண்டிருப்பார். அது ரொம்ப மிகுந்த ஆனந்தமும் சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்கு. இந்த தேவனே வந்து அவங்களோட பகல் நேர குளிர்ச்சியான வேலையில் பேசுகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது அதே வசனத்தில் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, மறைந்திருக்கக்கூடிய ரகசியத்தை பண்ண வெளியில் கொண்டு வரேன். அதே மாதிரி ரெண்டு பதினாறு பதினேழு இதில் தேவனாகிய சாத்தான் பூமியின் மண்ணினாலே பெண் serpent ஐ உருவாக்கி அதன் நாசியிலே மரண சுவாசத்தை ஊதினான். இது மறைக்கப்பட்ட காரியம். தேவனாய கர்த்தர் ஆதாம ஆதாம உருவாக்கி அவன் விழாந்து இங்க பிசாசு பண்ண ஒரு பெண் serpent ஐ உருவாக்கி அந்த பெண் serpent டுக்கு எதை ஊதுறான்? மரண சுவாசத்தை ஊதினான். அது மரண ஆத்மா வந்துருச்சு அந்த பெண்ணுக்கு. என்ன சொன்னா, அந்த பெண் serpent மரண ஆத்மா ஆனால் அந்த பெண் serpent புக்குள்ள என்ன இருக்கு? எல்லாமே சாத்தானுடைய மரணம். ஃபுல்லாக சாத்தானுடைய மரணமே உள்ள வந்துருச்சு. மரணாவி, மரணாத்மா, மரண சரீரம், ரத்தத்தின் நிலை மரணமாய் மரணத்துக்குள்ள இருக்குது. இந்த நிலை தான் இன்னைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கு இருக்கு.
அனைத்து மக்களும் எப்படி மாறிட்டாங்க?
மரணமாய் மறந்தன.
பெண் சர்பண்டாகவும் ஆண் சர்பண்டாகவும் மாறிட்டான். ஆண் serpent நிலை பெண் serpent நிலை எப்படி இருந்ததோ அப்படி வந்துச்சு. அப்போ முந்தின ஆதாம் முந்தின ஆதாம் இருந்தா பாருங்க, இந்த மகா பரிசுத்த நிலை போச்சு. இப்போ எந்த நிலை வந்துருச்சு? மரண மாம்சம், ஆவின் ஆவி மரணம், மாம்ச மரணம், சரீரம் மரணம், மூச்சு வாங்கி விடுறாங்களே, மூச்சு கூட மரணம் தான் வருது. ஏன்னு கேட்டால் இது எப்பேற்பட்ட நிலை? ஜீவசுவாசம் போது தான். அப்போ என்ன சொல்லும்போது ஆதாம் வந்து நடந்து போகும்போதே அந்த இடத்துல கூட நடந்து போகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து நடந்து மேலே மேலே மலை மேலே போகிறாரு. போயிட்டு மறுபடியும் கீழே வந்து கடல் மேல் நடக்கிறாரு. பூட்டியிருந்த கதவுக்குள்ளே வெளியில் போயிட்டாரு. இந்த நிலை முந்தின ஆதாமுக்கு இருந்தது இருந்தது.
ம்.
இதான் சாத்தானுடைய உள்ள போ சாத்தானுடைய மரணம் வந்துட்டு பிற்பாடு எல்லாமே ஆட்டோமேட்டிக் என்னாச்சு? நீங்கி போச்சு. நிர்வாணியாக தான் நிறுவான். இப்போ நான் சொல்ல போகிறேன், அந்த பெண் serpent தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சாத்தானாகிய தேவன் பெண் சர்பண்டுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணினான். அவளின் இடது பக்கத்து விழா விழா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து அந்த இடத்தை தசையினால் அடைத்தான். சாத்தானாகிய தே தேவன் பெண் சர்பண்டிலிருந்து எடுத்த விழா எலும்பை ஆண் சர்பண்டாக உருவாக்கி அவனை அந்த பெண் சர்ப்பத்தில் கொண்டு வந்தான். சாத்தானாகிய தேவன் என்ன பண்ணாப்ப, பெண் சர்பண்டுள்ள இடது பக்கத்து விழா எலும்பை எடுத்து உன் ஆண் சர்பண்டை உருவாக்கி நேராக கொண்டு வந்து எங்கே நிறுத்திட்டான்? கொண்டாந்து நிறுத்திட்டான். பாத்தியா, நானும் நிறுத்திட்டான் பாரு. இப்போ ஜோடு என்ன ஆகி போச்சு? ரெண்டு ஜோடு வந்துருச்சு. இப்பொழுது பெண் serpent சொல்லுது, இவன் என் எலும்பின் எலும்பும் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமாக இருக்கின்றான் என்றாள். யாரை பார்த்து? ஆண் சர்பண்டை பார்த்து பெண் serpent சொல்லுவா, இவன் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமாக இருக்கிறாள் என்றான். பெண் சர்பண்டாகிய எண்ணிலிருந்து இவன் எடுக்கப்பட்ட படினால் இவன் யாரா இருக்கான்? ஆண் serpent எனப்படுவான். இதன் நிமித்தம் மனுஷியாகிய பெண் serpent தன் தகப்பனையும் தன் தாயை விட்டு ஆண் சர்பண்டாகிய கணவனோடு இசைந்திருப்பாள் என்று வேதம் சொல்லுது. அவர்கள் அந்த வேதம் எப்படி இருக்குதோ, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என்ன சொன்னாரோ அதே தான் அந்த பெண் serpent பிசாசு கொடுக்குறான். அவர்கள் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ஐந்தில் பெண் சர்பண்டும் ஆண் சர்பண்டும் ஆகிய இருவரும் நிர்வாணிகளாக இருந்தும் வெக்கப்படாதிருந்தார்கள். ஏன்னு கேட்டால் அவங்களும் நிர்வாணியாக தான் இருக்கிறாங்க. நிர்வாணிகளாக இருந்தும் அவங்களுக்கு வெக்கமே இல்லை, வெக்கப்படாது இருந்தார்கள். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது தான் என்ன சொல்லும்போது, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியது ஆண் serpent பிள்ளை பெண் serpent இவர்கள் ரெண்டு ரெண்டு ஜோடு சாத்தானாகிய தேவனால் ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ரெண்டு சிருஷ்டிக்கப்பட்டது. ஆதியாகமம் ரெண்டில் மறைந்திருக்கும் பரம ரகசியம்தான் ஆண் serpent பிளஸ் பெண் serpent ஆகும். இந்த ஜோடு சாத்தானால் சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த ஜோடுதான் தங்களது சரீரத்தில் மரணம் இருக்கின்றது. இந்த இந்த ஜோடுகள் மரண சரீரம், மரண ஆத்மா, மரணாவி, ரத்தத்தின் நிலை, மரணமாய் மரணத்துக்குள் இருக்கின்ற நிலை. இவங்களும் நிர்வாணிகள் வந்து என்ன பண்ணாங்க? வெக்கப்படாது இருக்கிறார்கள். இப்பொழுது சாத்தான் என்ன சொல்றான்? நான் உருவாக்கிட்டேன். இப்போ ஆதாம் பெண் serpent, அடுத்து ஆண் serpent ஏவாள், ரெண்டு பேரையும் தோட்டத்தில் ஏதோ தோட்டத்தில் வேலை செய்யறதுக்கு தனித்தனியாக விட்டாச்சு. இப்போ தனித்தனியாக விட்ட உடனே சொல்றாரு ஆதாம்கிட்ட, இந்த நன்மை தீமை அறியத்தக்க இந்த பெண் சர்புடன் நீ சயனித்தால் சாகவே சாவாய். இந்த நன்மை தீமை அறியத்தக்க இந்த பெண் சர்பண்டுடன் நீ சயனித்தால் சாகவே சாவாய். ஏவாளுக்கு சொல்றாரு, நன்மை தீமை அறியத்தக்க இந்த ஆண் சர்பண்டுடன் நீ சயனித்தால் சாகவே சாவாய் சொல்லிட்டார். இது புரிஞ்சு போச்சு. இப்ப பிசாசு என்ன கேட்கிறான்? தோட்டத்தில் உள்ள கனிகளை புசிக்க வேண்டான்னு கர்த்தர் சொன்னாரா? இல்ல, இந்த நன்மை தோட்டத்தில் எல்லா கனியும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் நீங்க புசி நீங்க இது புசிக்குனாலே சாகவே சாவதில்லை, உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நன்மை தீமை இருந்து எப்படி இருப்பீங்க? தேவர்களை போல. அந்த தேவர்கள் யாரு? நிர்வாண தேவர்கள். தேவர்கள் யாரு? நிர்வாண தேவர்கள். பார்த்தீங்கன்னா தங்கள் ஆதிமருமையை காத்துக்கொள்ளாது தங்கள் வாசத்தில் விட்டு விட்ட, இது ஆறுல ஒன்று ஆறுல சொல்றாரு, காத்துக்கொள்ளாது விட்டு விட்ட நிர்வாண தேவர்கள். அந்த நிர்வாண தேவர்களை போல நீங்க மாறிடுவீங்க. எப்படி நீங்களும் நிர்வாணாகி லோ லோ லோன்னு அலைவீங்க அப்படின்னு சொல்லாம சொல்றான். அப்போ என்ன சொல்றா? இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி ஏ புசிக்கினால் நீ சாகவே மாட்டேன், சாவே கிடையாது, இதை புசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஏவாள் என்ன பண்றா? பார்க்குற அந்த ஆன்சர் பண்ணுடைய அந்த நிர்வாணத்தை பார்த்து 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 பார்த்தோன்னே இவர் கண்கள் மூலியமா இச்சைகளை உருவாக்கி மரணத்தை ஏவாளுக்குள்ள பிசாசை அனுப்புறான், மரண ஆவியை அனுப்புறான். ஆனால் போயிட்டு போய் ரிட்டர்ன் வருது, உள்ளே போக முடியல. போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வருது. ரிட்டர்ன் வர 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 என்ன சொல்லும்போது அந்த கண்கள் மூலியமாக மாம்சத்தில் ஒரு இச்சைக்குரிய ஒரு ஆவியை ஊத்துறான். அந்த மாம்சத்தில் இச்சைக்குரிய ஆவியை ஊற்ற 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 அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏவாளுடைய சரீரத்தை உள்ளே போக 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 அந்த தேவன் ஊதுனார் பாருங்க, அபிஷேகம், ஜீவசுவாசம், இதெல்லாம் அப்படியே நீங்குது. ஏன்னா சாத்தானுடைய மரண சுவாசம் உள்ளே போயிட்டே இருக்குது. மரண சுவாசம் தான் இச்சைகளை உருவாக்கக்கூடிய அந்த சுவாசம். அது உள்ளே போக போக ஜீவ சுவாசம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போன உடனே இவன் யாரா மாறிட்டா? இப்போ ஆன்சர் பண்ண இருக்கான் பாருங்க, மரணாத்மா உள்ளவன். அந்த நிலைக்கு இவன் ஏவாள் வந்துட்டான். ஏவாள் வந்தோடனே என்ன ஆகி போச்சு? ஆட்டோமேட்டிக்காக தான் நிலையை அந்த ஜீவசுவாசம் எல்லாம் போச்சு, ஜீவாத்மா போச்சு, எல்லாம் போச்சு. அது சாத்தானுடைய வித்தாக, சாத்தானுடைய கனியாக மாறிட்டாங்க. நேரம் என்ன பண்ணா? ஆன்சர் பண்ண சும்மா இருப்பானா? ஏவாள்கிட்ட தந்திரமாக பேசணும்னா ஏவாள் என்ன பண்ணா சொல்லும்போது ஆன்சர் பண்ண சைனிச்சிட்டான். ஆன்சர் பண்ணோட சைனிச்சு இந்த கனியை பறித்து புசித்து தானும் புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாலும் சொல்லும். இது அப்படியே அந்த பாவம் செய்த பாவத்தோட யார் நோக்கி ஓடியாரான்? ஆதாமும் என்ன சொன்னா பெண் serpent எங்கே இருக்காங்களோ அங்கே நோக்கி ஓடியாரான். ஓடியாந்த உடனேயே இங்கே என்ன நடக்குன்னு சொல்லும்போது ஆதாமை எப்படியாவது கெடுக்கிறதுக்காண்டி பிசாசு என்ன பண்ணான்? இவனுடைய மரண அபிஷேகத்தை ஆதாமுக்குள்ள ஊத்துறதுக்கு நுழைக்கிறான். ஏன்னா இந்த பெண் serpent நிர்வாணத்தை பார்த்து ஆதாமுக்கு ஒரு கண்கள் மூலியமாக இச்சைகள் வரணும்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்ற ஊ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நுழைக்கிறான். நுழைக்க நுழைக்க உள்ளே போக மாட்டேங்குது. விடாதபடி செய்த உடனே அந்த தேவனுடைய அபிஷேகம் நீங்கிடுச்சு. சாத்தானுடைய மரண ஆவி ஊற்ற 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 ஆதாம் எப்படியா மரண மரண ஆவி மரண ஆவி கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பி ஃபுல்லாக ரொம்ப உடனே ஆதாமுக்கு எப்படி ஆகி போச்சு? மரணாத்மா.
மரண சரீரம், மரண ஆவி, ரத்தத்தில் இருக்க நிலை மரணமாய் மரணத்துக்குள் போயிடுச்சு. அந்த பெண் சர்ப்படி எப்படி இருக்கோ அந்த நிலைக்கு வந்துருச்சு. ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணா சொல்லும்போது இதுக்கிடையில ஏவாள் அங்கே வந்துட்டா. ஏன்னா இவ கெட்டு போயிட்டா இல்லையா? இப்போ இவளுக்குள்ள என்ன வந்துருச்சு சொல்லும்போது ஏவாள் வந்துட்டா. நேராக வந்துட்ட உடனே அந்த கனியை தானும் பறித்து தான் புருஷனுக்கு கொடுத்தால் அவனும் புசித்தான். ரெண்டு பேரையும் என்ன பண்ண, ஆதாமையும் அந்த பெண் சர்ப்பண்டையும் ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டான். ஆதாம் பெண் சர்ப்பண்டோடு சயனிச்சிட்டான். அப்போ ஆதாமுடைய வித்து யாருக்குள்ளே போயிருச்சு? பெண் சர்ப்பண்டுக்குள்ள. ஏன் அந்த ஆண் சர்ப்பண்டுடைய வித்து யாருக்குள்ளே வந்துருச்சு? ஏவாளுக்குள்ள. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, அதாவது கனியை புசிக்கிறனாலே, கனி என்பது என்ன சொன்னால் பழம் கிடையாது. அந்த இதில் கனி என்ன சொல்லும்போது இந்த கனியை புசிக்கிறனாலே சாகவே சாவான்னு சொன்ன மீனிங் என்ன சொன்னால், இந்த பெண் சர்பண்டோடு நீ சயனித்தால் சாகவே சாவாய், அதான் அர்த்தம். இந்த ஆண் சர்பண்டோடு நீ சயனித்தால் சாகவே சாவாய், அதான் அர்த்தம். சயனிக்கிறதா அங்கே கனியை புசிக்கணும்னு சொல்லுது. கனி என்பது என்ன சொல்லும்போது, அதாவது சும்மா இந்த மர தோட்டத்தில் அநேக விருட்சங்கள் இருக்குது. என்ன சொன்னா, இந்த கனியை புசிக்கினாலே சாகவே சாவாய்ன்னு சொன்னாருன்னா, அது அந்த இந்த கனி கனி என்பது பழத்தை புசிக்கிறனால சாவு வருமா யாருக்காச்சும் வராது. தேவனுடைய கட்டளை முறை இந்த கனியை புசி இவரோடு சயனிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய். அப்போ என்ன பண்ண சொல்லும்போது இவரோடு சயனிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய். இந்த பெண் சர்பண்டோடு நீ சயனிக்கும் நாளிலே சாகவே சாவாய். இந்த ஆண் எவ்வளோ பத்தி சொல்ல, இந்த ஆண் சர்பண்டோடு நீ சயனிக்கும் நாளே சாகவே சாவாய். ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. ஏன்னா ஏவாள் என்ன பண்ணா சொல்லும்போது ஆண் சர்பண்டோடு போய் சேர்ந்து சயனிச்சு உடனே என்ன வந்துருச்சு? மரணம் போச்சு. ஆண் ஏன்னு சொல்லும்போது இவன் ஆதாம் என்ன பண்ணான்? பெண் சர்பண்டு இவளே கூட்டி கொடுத்துட்டான். விசார வேசித்தன பாவம். ஆதாம் ஏன்னு சொன்னான், ஏவாள் என்னதுன்னா விபச்சாரம் பண்ணா வேசித்தனம் பண்ணிட்டான். அவன் விபச்சாரம் பண்ணிட்டான், ஆதாமை கூட்டி கொடுத்தா வேசித்தனம். இந்த தலை செய்துடைய தலைப்பே விபச்சார வேசித்தன பாவம். ஆதாமும் ஏவா ஆதாமும் ஏவாளும் செய்த விபச்சார வேசித்தன பாவம் என்ன, இதுதான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தியிலைகளை தைத்து தங்களுக்கு என்ன பண்ணாங்க? அறக்கச்சைகளை உண்டு பண்ணி வெக்கப்பட்டு ஏதேன் தோட்டக்குள்ளே போய் ஒளியிறாங்க. இப்போ பகல் நேரத்தில் குளிர்ச்சியான வேலையில் தேவன் கூப்பிட்ற போல அந்த கூப்பிட்ற, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? ஓடி ஒளியிறான். நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறியா? ஏன் நான் உனக்கு புசிக்க வேண்டாம் என்று விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ? ஆண்டவரே நான் புசிக்கலப்பா, அந்த ஸ்திரியான கொடுத்தா நான் புசிச்சிட்டேன். அவளை கேட்கும்போது சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன். அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? கெட்டு போயிட்ட உடனேயே ஏதேன் தோட்டத்தை வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. இதுதான் இந்த ரகசியம். நான் சொன்ன நன்மை தீமை அறியத்தக்க இதுதான். ஆதாம் ஏவாளும் எப்படி பாசம். இன்றைக்கு உலகத்தில் கூட அனைத்து மக்களும் யாரா இருக்கிறாங்க? ஆண் சர்ப்பண்டை போல பெண் சர்ப்பண்டை போல. எல்லாருக்குள்ளும் என்ன வந்துருச்சு? ஆத்ம மரணம், சரீர மரணம், ஆவியின் மரணம், ரத்தத்தின் நிலை, மரணமாய மரணத்துக்குள்ள வந்துருச்சு. இந்த நிலை முந்தின ஆதாம் இழந்து போன நிலையை மீட்கிறதுக்கு தான் யார் வந்தார் சொல்லும்போது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்து Branhom அவன் தான் Branhom. அதை பிசாசு விட்டானா அங்கேயும் கெடுத்துட்டான். மறுபடியும் வந்து இந்த கிறிஸ்து Branhom நாமத்தை நீக்கிட்டு இயேசுன்ற நாமத்தை உள்ள திணிச்சு இயேசுன்ற நாமத்தை ஆராதிக்க வச்சு மொத்த உலகத்தை மீண்டும் கெடுத்துட்டான்.
அப்போஸ்தலருக்கு வந்து Branhamுடைய நாமத்தில் நாற்பது ஆண்டுகள் அந்த செக்ஷன் பயங்கரமான செக்ஷன், அதையும் சொல்லித்தரேன். அப்போஸ்தலருக்கு நாற்பது வருஷம் இந்த ஊழியம் பண்ணாங்க. அப்போஸ்தலர் இருந்தது ஏன்னா பிதாவாகிய தேவனுடைய சொந்த குமாரனுடைய பேர் என்ன? Branhom. இடமிருந்து வலம் பண்ணும்போது சிலுவை மரண பிரசவ ஏழு காய முத்திரைக்குள்ளேருந்து வருது. அது அது சாதாரண காரியம் அல்ல. ஏன்னு கேட்டால் எல்லா காரியத்தையும் தேவன் எனக்கு நான் ஏழாம் தூதன் இருக்கிறதுனால எல்லா காரியத்தையும் ஊரையும் தும்மி கொண்ட ஏழாம் தூதன் நீந்தான் சொல்லி அனைத்து காரியங்களையும் ரகசியத்தையும் மறைபொருளையும் அறுபத்தாறு ஆகமத்தில் ரகசியத்தையும் மறைபொருளையும் சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொல்கிறேன், ஏதேன் நடந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம்னா என்ன, கனி எது, எப்படி சாப்பிட்டா என்ன சாப்பிட்டா எப்படி விழுந்து போனான், என்னை விழுந்து போன விழுந்து போன மனுக்குலத்தை மீட்கிறது தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மறுபடியும் வெளியே வந்தான். டக்குன்னு என்ன பண்ணாதுனா பிசாசு என்ன பண்ணாதுனா அவருடைய பைபிளில் இருபத்தி ஆகமத்தில் அந்த Branhamுடைய நாமத்தை நீக்கிட்டு இயேசு நாமத்தை உள்ளே திணிச்சிட்டான். இன்றைக்கு மக்கள் யாரை ஆராதிக்கிறாங்க?
அவனதான்.
அந்தி கிறிஸ்துவாகிய அந்தி கிறிஸ்துவாகிய பிசாசாகிய இயேசுவை ஆராதிக்கிறாங்க. இப்போ யார் அவன்? இவன் தான் அந்தி கிறிஸ்து. அன்றைக்கு எப்படி ஏதேனில் கெடுத்தானோ, கெடுத்து மனுமக்களை குட்டிசுராக்கி மறுபடியும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தேவனே மனு குலத்தை மனுஷனுடைய அவதாரத்தில் வந்து அவர் மீட்டு கொண்ட ஏன் சொன்னால் அவர் உலகத்தை மாம்சத்தை பிசாசை மரணத்தை பாதாளத்தை ஜெயித்து வானோர் முதலத்தோர் பூமியின் கீழாருடைய முள்ளங்காலை முடங்கு செய்த அந்த ஒரு வெற்றி, அந்த ஒரு ஜெயம் உனக்குள்ள எனக்குள்ள கிடைக்காம செய்துட்டான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு கழிச்சு இன்றைக்கு மீண்டுமாக ஊறி தும்மி கொண்ட ஏழாம் தூணா என்னை எழுப்பி என் மூலியமாக அவர் கொண்ட ஜெயம் எனக்குள்ள வந்துருச்சு. உங்களுக்கு வருவதற்கு நான் ரொம்ப பிரயாசப்படுற சத்தியத்தை சொல்கிறேன். ஏன்னா அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எப்படி அன்றைக்கு ஞானஸ்தானம் எப்படி கிரு பாவ மன்னிப்பு கண்டு கிறிஸ்து Branhamுடைய நாமத்தில் தான் கொடுத்தாங்க. அது அப்படியே இன்றைக்கு என்ன பண்ணா இயேசு இதெல்லாம் இன்னொரு கூத்து. ஆண்டவர் என்ன சொன்னார்? எழுதிட்டான், அவன் தான் எழுதிட்டானே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல பேரையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் கொடுத்து எழுதிட்டாங்களா? அது பத்தாதா? ஞானஸ்நானமே தேவையில்லை. எதுக்கியா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீ வீட்டார் ரட்சிக்கப்படு. என்ன உன் இருதயத்திலிருந்து வாயிலே அறிக்கை இதயத்தை விசுவாச ரட்சிப்பு பூர்ண பற்றி பரலோகத்துக்கு போயிடலான்றான். எப்படி போக முடியும்? அப்போ கிறிஸ்து பண்ணோமே என்ன பண்ணாரு? அவரே ஞானஸ்நானம் எடுத்தாரு. அதுவே தெரியல நிறைய பேர்களுக்கு. அவரே ஞானஸ்நானம் எடுத்தார். சீசர்களுக்கு அவர் தான் ஞானஸ்நானம் கொடுத்தாரு. எண்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க மொத்தம். நூற்றி ரெண்டு பேர், பெண்கள் இருபத்தெட்டு, நூற்றி இருபது பேர் இருந்தாங்க சீசர்கள் மொத்தம். நிறைய பேர்களுக்கு அவரே ஞானஸ்நானம் கொடுத்தாரு. புரியுதுங்களா? கிருபணம் ஞானஸ்நானம் கொடுத்துருக்காரு வேதத்தில். அதுவே தெரியல நிறைய. ஏன் பாவ மன்னிப்பு கண்டு? ஏன்னா பாவ மன்னிப்பு கண்டு ஏன் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொன்னா, இந்த நிலை மீண்டுமாக ஆதாம் முந்தின ஆதாம் இழந்து போன நிலையை பிந்தின ஆதாமாகிய கிருபணம் வந்து அவர் மீட்டுட்டாரு. அவர் மீட்டு கொண்ட நிலை எனக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா நான் யாரா மாறிட்டேன்? பரலோக வித்து நான் தான். முந்தின ஆதாம் இழந்து போ அவன் பரலோக பரலோகத்தை வித்தா இருந்தான். இன்றைக்கு நான் பரலோக வித்தா இருக்கிறேன். இந்த சத்தியத்தை கேட்டு இந்த சத்தியத்துக்கு ஓடோடி வரக்கூடிய எல்லாருக்குமே யாரா மாறிடுறாங்க? பரலோக வித்துக்களாக மாறிடுறாங்க. அது எல்லாத்தையும் சொல்லிட்டான். சாபத்திலையும் சொல்லிட்டு ஃபுல்லாக ஏமாற்றி கம்ப்ளீட்டாக ஆதாம ஏவாளையும் பாவம் செய்ய வச்சு மீண்டுமாக மனுக்குலத்தை கெடுத்துட்டான். இன்றைக்கு இன்றைக்கு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து எல்லாத்தையும் மீட்டுட்டார். என்னை மீட்டுட்டார்.
கம்ப்ளீட்டாக மீட்டார். இன்னைக்கு எனக்குள்ள இந்த ஜெயம் கிடைச்சாச்சு. அவர் உலகத்தை, மாம்சத்தை, பிசாசை, மரணத்தை, பாதாளத்தை ஜெயித்தவருடைய ஜெயம் எனக்குள்ளே வந்துருச்சு. இடமிருந்து வலம் வரும்போது சிலுவை மர பிரசவம் ஏழு காய முத்திரை, அந்த ஏழு காய முத்திரைக்குள்ளே சிலுவை பற்றிய உபதேசம் எனக்குள்ளே வந்துருச்சு. இப்போ இந்த நிலை அவருடைய நாமத்தில் ஞான பாவ மன்னிப்பு கண்டு இருக்கிற நாமத்தில் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அந்த காய முத்திரைக்குள்ள சிலுவை பற்றிய உபதேசமும் வந்து அப்படியே உட்காந்துரும். அப்போ நம்மளுக்கு என்ன நீங்கிருச்சு? பாவம் நீங்கிருச்சு, பரிசுத்தம் வந்துருச்சு, இந்த பரிசுத்த அலங்காரம் வந்துருச்சு. பரிசுத்த அலங்காரத்தை தரித்து கொண்ட தேவபுத்திரர்களாக, நடமாடும் தேவபுத்திரர்களாக, யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் பன்னெண்டு பதிமூணுல சொல்லப்பட்ட தேவபுத்திரர்களாக மாறிடுவீங்க. இந்த நிலையை தான் இப்போ ஊரின் துணை ஏழாம் துணை என் மூலியமாக உங்களுக்கு தந்திருக்காரு. இப்போ இந்த பாவத்தை, இந்த பாவத்திலிருந்து கிறிஸ்து Branhom இந்த பாவத்திலிருந்து மனுஷனுக்கு விடுதலை கொடுத்துறாரு. இப்போ நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன். என் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே விடுதலை கிடைச்சிருச்சு. இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட வர்றவங்க எல்லாருக்குமே சத்தியத்தை சொல்லி புரிய வச்சு எந்த கேள்வி எந்த முறையில் என்ன கேட்டாலும் ஆன்சர் கொடுக்குறேன். ஆன்சர் கொடுத்த பிற்பாடு இதுதான் சத்தியம்னு தெரிஞ்ச பிற்பாடு அப்புறம் நீங்கள் உள்ளே வந்தால் போகிறோம். அப்படிதான் இதுதான் இந்த சத்தியம். ஏன்னா உங்களுக்கு புரியாதபடி நான் எதுவும் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. உங்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும், சத்தியத்தை புரிய வைக்கணும் நடந்த கதை. ரெண்டாவது, நீ எந்த கேள்வி எந்த முறையில் கேட்க தான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன், ஆன்சர் கொடுக்குறேன். ஆன்சர் கொடு தப்பாக இருந்தால் விடாத, அந்த கேள்வி மேலே கேள்வி கேளு. கேட்குறதுக்கு என்ன அதில் தெம்பு இல்லை. ஏன் தெம்புலாம் போதும் உங்களுக்கு? வேதம் படித்தா தானே தெம்பு இருக்கும். நீ வேதத்தை படித்த பெரிய பெரிய பண்டிதர்கள்லாம் இன்றைக்கி உலகத்தில் பைபிளை வச்சுட்டு தர்றோம் உலகம் பூரா இயேசுவே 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 தான். சிலுவையில் அடிக்கப்படாத ஒரு நாமத்தை இயேசுவே இயேசுவே இயேசுவேன்றாங்க. அது சிலுவையில் அடிக்கப்படலை. சிலுவையில் அடிக்கப்படாத ரட்சிப்பு, அந்த நாமத்தை ரட்சிப்பு இருக்கா? இல்லை. அப்போ இந்த மக்கள் எதை பிடிச்சி தூங்குறாங்க பாருங்க. உண்மையான ரட்சிப்புக்குரிய நாமத்தை கோட்டை விட்டாங்க. சிலுவையில் அடிக்கப்படாத ஒரு நாமத்தை ரட்சிப்பு எங்கே இருக்குது? பிசாசு என்ன பண்ணா சொல்லும்போது அவனுடைய அபிஷேகத்தை ஊற்றி, தள்ளப்பட்ட ஆவிகளுடைய அபிஷேகத்தை ஊற்றி மக்களை நிரப்பி, இந்த இந்து மற்றவங்களாம் சாமி அடி குறி சொல்கிற மாதிரி குறி சொல்கிற ஆவிகளை வைத்து பலவிதமான மோடி மரசம் அர்ப்பணம் செய்யக்கூடிய ஆவிகளை வைத்து மொத்தத்தையும் முழு உலகத்தையும் யாருக்கு யாரு காலடியில் கொண்டு வந்துட்டான்? ஏற்கனவே பேசியிருக்கான், அவன் காலடியில் மொத்தத்தையும் கொண்டு போயிட்டான். இப்போ உங்களுக்கு மீட்பு உண்டு. என்ன மீட்பு உண்டு? ஊரின் தீங்குட ஏழாம் தூதர் மூலியம் இனி காலம் செல்லாது தேவன் தம்முடைய தீர்க்க ஏழாம் தூதருடைய சத்தத்தின் நாட்களே அவன் எக்காலம் ஊதப்போது தேவ ரகசியம் நிறைவு. இதுதான் அந்த தேவ ரகசியம். அந்த ஏழாம் தூதர் தான் நான். நான் தான் ஊரின் தீங்குட ஏழாம் தூதர். நீங்கள் வாங்க, நான் நிறைய சொல்லித்தரேன். நான் சொல்கிறதுல நீ கேள்வி கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வரலாம். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அவசரம் இல்லை. ஏன்னா நாள் இருக்குது, சீக்கிரமாக வந்துருங்க. தேவன் ரெடியாக இருக்கார் உங்களை. உங்க ஏன்னா ஒரு பூமியில் ஒரு ஆத்மா கெட்டும்போது கர்த்தருக்கு சித்தம் இல்லை, எல்லாரும் ரட்சிக்கப்படாது. இந்த வாக்குத்தத்தம் உங்கள் சிரசு மேலே இருக்குது. ஓடோடி வாங்க. வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராகிய நாமத்தில் உங்களை அழைக்கிறேன். ஆமென்.